இப்போ வந்து இந்த நடந்து வராங்களே பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் அதோட குஞ்சு. ஆக்சுவலாக 3 குஞ்சு, இன்னொரு குஞ்சு எங்கே இருக்குன்னு தெரியல. இது அம்மா. இதுதான் இங்கே வந்து ரெகுலராக கிஸ்மிஸ் சாப்பிடுவோம் எங்கள் வீட்டில் டெய்லி. இன்னும் சொல்ல போனால் இது கிஸ்மிஸ் காக்கான்னு தான் பேர் வைக்கணும், அண்டங்காக்கான்னு கூட சொல்லக்கூடாது. உயிரினத்தில் அண்டங்காக்கா என்னங்க, சாதா காக்கா என்னங்க, எல்லாமே உயிரினம் தான். அது எல்லாருக்கும் வயிறு இருக்குது, பசிக்க தான் செய்யும். நம்மளால் முடிஞ்சது நம்ம சாதம், கிஸ்மிஸ், தண்ணி. சில நேரத்தில் சாதம் வைப்போம், சில நேரத்தில் கிஸ்மிஸ் வைப்போம். என்ன சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும்.
இருவா சி நீ பேசு பேசு.
இதே சவுண்டு வருதுல்ல, அதை நிறுத்து.
இது எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது சொல்லு. நீ இப்படி வா, இப்படி வா. அலாரம் வருது.
அதனால எல்லா ஜீவராசிக்குமே நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சதை இறைவனோட அருளாசையோடு நம்ம வந்து அதுகளுக்கு சாதம் போடலாம். பசிக்கு எல்லாருக்குமே வயிறு பசிக்க தான் செய்யும். அதனால் இதுக்கு வைக்கிறது அதுக்கு வைக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாக்குட்டிக்கு வைப்போம், காக்கா, குருவி, மைனா எல்லாமே வந்து சாப்பிட்டு போகும். அதனால் நீங்களும் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் சாப்பிட்றதுலேருந்து ஒரு கைப்பிடி எடுத்து காக்கா குருவிக்கு வைங்க. அதில் கிடைக்கிற ஆத்ம திருப்தி மாதிரி எதுவுமே கிடையாது.
அதுலேயும் இவங்கெல்லாம் ரொம்ப புத்திசாலி. நம்ம பிளாஸ்டிக் கவரில் சாதம் வச்சா கூட கவரை தூக்கி போட்டுட்டு அது சாதத்தை மட்டும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ நம்மளை விட அவங்களுக்கு வந்து இந்த பூமி மேலே ரொம்ப அக்கறை.
அந்த அங்கே உட்காந்து ட்ரெயின் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. ஜூம் பண்ணிக்காமே
ஆ ஆ இந்தா இருக்காங்க, இந்த வராங்க.
இந்த வராங்க வராங்க. Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான ஹெல்த்தியான முழு உளுந்து தொகையில் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
என்னங்கம்மா காப்பி போடுறீங்களா?
ஆமாம், இன்றைக்கி 8:30க்கு தான் காஃபியே குடிக்கிறோம். லேட் ஆயிடுச்சு பார்க் போயிட்டு வரும்போது. இந்த கதையில் கொஞ்சம் மாற்றம் என்னென்னா, உளுந்து தொகையில் தானே நான் பண்ணலான்னு சொன்னேன்.
ம்
ஆனால் வெந்தயக்கீரை இருக்குது. கீரை வாங்கினா உடனே யூஸ் பண்ணிடணும்ல.
ம்
இன்றைக்கி வெந்தயக்கீரை பருப்புக்கு போட்டு கூட்டு தான் பண்ண போகிறேன். அதை அந்த ஹெல்த்தியான ரெசிபியை வாங்க குயிக்காக பார்க்கலாம்.
ஓகே. ஃபஸ்ட்டு தெம்பா காப்பி குடிச்சுக்குவோமா? இப்போ வந்து அம்மா வந்து கூட்டுக்கு வந்து பருப்பு, இது என்னென்ன பருப்புங்கம்மா?
அரை கப் பாசி பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு
ம். ஓ, அதை மஞ்சள் பொடி போட்டு தண்ணி விட்டு
போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு அளவாக தண்ணி வச்சு ஒரு 3 விசில் வைக்க போகிறேன்.
ஆ ஓகே.
இன்னும் ஒரு லைட்டு வாஷ் பண்ணிவிட்டு அலம்பிட்டு நறுக்கணும். வெங்காயம் எடு.
கொஞ்சம் இதில் வந்து ஒரு 2 கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன் நான். அதை வந்து டேப்லா பண்ணுறதுக்கு வெந்தயக்கீரை சப்பாத்தி, அதாவது நம்ம வீட்டிலையே அரைச்ச சாம்பார் பொடியெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும்.
ஓ ஓகே. ம்.
சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, வெறும் தயிர் வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சொல்கிறேன், வெறும் தயிரை தொட்டுன்னு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும்.
ஓ, அதுக்கு இதை எடுத்து வைக்கிறீங்களா?
இந்த சுகர்லாம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி வெந்தயக்கீரை சாதாரணமாகவே சுகர் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, இதெல்லாம் வந்து அடிக்கடி வீக்லி ஒன்ஸ் சேர்த்துக்கிட்டோன்னா, சீசனில் கிடைக்கிதுன்னா அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். சேர்த்துனோன்னா சுகர்லாம் வரவே வராது. அதாவது நான் தான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலையா ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கேன். உடம்புல வந்து கசப்பும் துவர்ப்பும் நிறைய இருக்கணும். நெல்லிக்காய், கடுக்காய், அதாவது துவர்ப்பு உள்ளது என்னென்ன உண்டோ அது எல்லாமே நல்லா சேர்த்துக்கணும்.
பருப்பு ரெடி, கீரை, தக்காளி, வெங்காயம் ரெடி.
ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு அரைச்சி வச்சுருவோம்.
ம்
என்னென்ன தேவையோ அதெல்லாம் சேர்த்துருவோம். தேங்காய் இதுக்கு எவ்வளோ அளவோ, நான் ஒரு 2-3 பத்தை, அதை இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கிறது 2-3 அதை சின்ன சின்னதாக இது பண்ணியிருக்கேன்.
ம்
இஞ்சி கொஞ்சம் அவங்கவுங்க உரப்புக்கு தகுந்த மாதிரி, பச்சை மிளகா ஒரு 4-5, இது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால 4-5 போட்டிருக்கேன் நான்.
ம் ம் ம்.
இதோட ஜீரகம் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இதோட இதை திறந்துக்கிறேன் வெளிச்சது. இந்த கிரேட் Nandhini's Pantry sambar பொடி, அது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் குரு.
சாம்பார் பொடியோட வீடியோ லிங்க்கு எண்ட் ஸ்க்ரீன்லேயும் வரும், நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன்.
இதை நேரில் உணர்றவங்களுக்கு தான் செம்மையாக இருக்கும்.
கலர் பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கு.
ஆனால் இதில் மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா 2 கிலோ பொடியில் 200 கிராம் கூட மிளகா வத்தல் இல்லை, மிளகு தான் 200.
லிங்கை பற்றி சொல்லு. லிங்க்கு
லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
கமெண்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன்னு சொல்லு.
கமெண்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு, ஏன்னா ஃபஸ்ட்டு இதை ஒரு
இதில் என்னென்ன இருக்குங்கிறத ரீகேப் கொள்ளு.
தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, சாம்பார் பொடி
ஓகே.
அரைப்பட்டலை இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடாய் சூடாயிடுச்சு. நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறேன்.
2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு, அப்புறம் கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன். ரீஸ்டாக் பண்ணணும், 2 டப்பா காலி. உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன். சீரகம் வந்து நம்ம அரைச்சிட்டோம், அதனால் அதில் தான் சேர்க்க போகிறோம், தாளிக்க தேவையில்லை. பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இவ்வளோதாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் குழம்பு வைக்க தேவையில்லை. பருப்பு போட்டோம். அப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பருப்பை சேர்த்து ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு கொதி விட்டால் போதும், ரெடி ஆயிடும்.
இன்னைக்கே நாங்கள் சொல்லு பார்க்குக்கு போயிட்டு லேட் ஆயிடுச்சு.
பார்க் போயிட்டு லேட்டாக 8:30 ஆயிடுச்சு வர்றதுக்கே. வந்து துளசி கும்பிட்டுட்டு உமாச்சிக்கு சாமி பூஜை நான் பண்ணல இன்றைக்கி, அங்கரி தான் பூஜை பண்ணான். பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் 8:30க்கு தான் காஃபியே குடித்தோம். காஃபி குடித்து இப்போ தான் சமையல் 10 மணி ஆயிடுச்சு. காலை சாப்பாடு இன்றைக்கி லேட்டு.
இந்த யாரோ வந்திருக்காங்க.
ஆண்டி வந்து மைனா ஆண்டி வந்திருக்காங்க. கடுகு வெடிச்சிச்சு, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 1 2 கீரை இவ்வளோ தான் செய்யும். நம்ம எல்லாம் ஒன்றா இது பண்ணி வச்சுக்கோம்ல.
அது நான் பார்த்த வேலை. அழகா இருக்கு கலர்ஃபுல்லான்ட்டு நான் தான் கீரையோட வெங்காயத்தையும் போட்டேன். அம்மா தனியாக தான் நறுக்கி வச்சுருந்தாங்க.
ஏன்னா வதங்கணும்ல, கீரை ஒரு நிமிஷம் வதங்கிரும். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்குவோம். இது வந்து வெங்காயம் தேவைப்படுறவங்க வெங்காயமோ பூண்டோ சேர்த்துக்கோங்க. தேவை அது எதுவும் போட இஷ்டம் இல்லாதவங்க பிடிக்காது அப்படின்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான் வெங்காயம். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். மொத்தத்துக்கும் சேர்த்தே நான் சேர்த்துட்டேன். இது நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு லேட்டாக வந்தனால நாங்களுமே சாதத்தில் இதை பிசைஞ்சு தான் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
இதுதான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்.
உங்களுக்கு அதான் டிஃபன் பண்ணுற நேரத்தில் டிஃபன் சாப்பிட்டுப்போம். சரி, டிஃபன் மாவு தீர்ந்துடுச்சு, இல்லை இன்றைக்கி டிஃபன் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா டிஃபனுக்கு உண்டான ஐட்டம்லாம் வச்சுருக்கேன் நான். சோள மாவு, கேழ்வரகு மாவு எல்லாம். ஆனால் அது கரைச்சி நம்ம தோசை வாங்குறதுக்கு டைரெக்டாக சமையலே பண்ணிடலாம் அப்படின்னு. இது வந்து மஞ்சப்பொடி 1/4 டீஸ்பூன் போட்டேன்.
இப்போ என்ன பண்ண?
முதலே சொல்லிட்டேன் நான் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலான்னு. மஞ்சள் சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு இது கொஞ்சம் வேகட்டும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரையில் எல்லா விதமாக நார்ச்சத்து இருக்குது, சுகருக்கு நல்லது, எல்லா உடம்புல உள்ள ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு கூட நல்லது வெந்தயம். ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு கண்டிப்பாக இந்த வெந்தயக்கீரை, வெந்தயம் வைத்தியனுக்கு கொடுக்குறத வாணியனுக்கு கொடுத்துடலான்னு ஒரு பழமொழியே இருக்குது. நான் எப்போவும் Nandhini's Pantryயில் சொல்லுவேன், கரடியாக கத்துறேன். எல்லோரும் கரெக்டாக Nandhini's Pantryயை ஃபாலோ பண்ணிங்கன்னா அளவாக எல்லாம் செஞ்சு ஆரோக்கியமாக நல்ல விஷயங்களாக தான் காட்டுறேன் நான். டே டு டே லைஃப்பில் நம்ம இது பண்ணுறது பீட்சா, பர்கர் அதெல்லாம் நம்மளுடைய உணவு கிடையாது.
அதனால் பாஸ்தா கூட ரெசிபி கேட்டாங்க ஒருத்தவங்க.
ஆனால் நான் சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்ட மாத்திரத்தில் அது எங்களுக்கு பிடிக்கல. இப்போ டேஸ்ட்டு பிடிக்கலன்றதில்ல, சீஸ் எல்லாம் பிடிக்க தான் செய்யும். பன்னீர்லாம் எடுக்கிறோம், சீஸ் பிடிக்காதா? அதெல்லாம் பிடிக்கும். இது நாக்கு வரைக்கும் இது வரைக்கும் தான் நமக்கு டேஸ்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு கீழே போனால் நமக்கு என்ன கண்டிஷன் என்ன இதாகுதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு மைதா டைஜஷன் ஆகிறதுக்கு, ஒரு பபுள் கம் டைஜஷன் ஆகிறதுக்கு 12 வருஷம் ஆகுமா. தெரியாமல் பபுள் கம் முழுங்கிட்டோம், ஜவ் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மைதாவுமே டைஜஷன் ஆகிறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் வரும். நம்ம வந்து கழிவு வெளியே போகலைனாலே உடம்புல வரிசையாக சிக்கல் ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் விரும்புகிறவங்க Nandhini's Pantryயை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவாங்க, ஃபேமிலிக்கும் இந்த மாதிரி சமையல் பண்ணி சாப்பிடுங்கன்னு. கையோட அலம்பி வச்சிடலாம். இந்த துணியை காய போட்டுருவோம். கைக்கு அப்படியே விளக்கு எரிஞ்சு காற்றுக்கு விளக்கு மலை ஏறிடுது. கையை அலம்பிக்கிறேன். லேசாக இதை கிளறி விட்டுடலாம். ஏன்னா அடியில் இருக்கிறது வெந்துடும், மேலாப்பில் இருக்கிறது வேகாது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஓரளவு வதங்கிடுச்சு. எப்படினாலும் நம்ம இந்த கீரையை போட்டு வதக்கணும்ல, அந்த சமயத்தில் இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ இந்த கீரையை சேர்த்துக்கலாம்.
நல்லார எப்படின்னா வெந்தயக்கீரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 தடவை 3 தடவை வாஷ் பண்ணிடுங்க. லைட்டாக மண் இன்னும் இருக்கும், ஏதாவது சப்போஸ் வேர் பகுதியோடு இருந்ததுன்னா. சில கடைகளில் வேரோடு கொடுக்குறாங்க, சில கடையில் வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு கொடுக்குறாங்க. அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கின உடனே, இப்போ நீங்கள் சமைக்க போகிறீங்க, உடனே சமைக்க போகிறீங்கன்னா நறுக்கிட்டு உடனே பண்ணிடுங்க. இப்போ நான் நறுக்கி ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை இது பண்ண. ஏன்னா நான் ரொம்ப நேரம் நறுக்கி வச்சுட்டோன்னா கசந்து போயிடும்.
நோட் பண்ணிக்கோங்க எல்லாரும்.
இதெல்லாம் ஒரு டிப்ஸு. இந்த வெயிட் லாஸ்க்கு இந்த வெந்தய கீரையும் உதவும்.
ஓ,
வாழைத்தண்டு, வாழைப்பூ, வெந்தயக்கீரை, சோம்பு, பட்டை பொடி.
இதெல்லாம் சொல்றீங்களா? அப்ப வெயிட் லாஸ்க்கு பேசாம பிரியாணியே சாப்பிடலாம்ல.
ஏய்
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
நான் சும்மா சொன்னேன். நீங்க சொன்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாருமே அது எல்லாம் சேர்க்கிற மாதிரி இருக்குல்ல.
நல்லா வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதில் ஏர் போகிறதுக்கு இது இருக்குது, அதனால் நான் மூடி வச்சுருக்கேன்.
ஓட்டை.
ஒரு கொதி வரம் வேக ஆரம்பிக்கும்ல, அப்போ நான் திறந்து வச்சுருவேன், மூடி வைக்க மாட்டேன்.
ஓ ஆமா.
கீரையவே முந்தினா ஒரு அவசரத்துக்கு பருப்போடு சேர்த்து நான் குக்கரில் வச்சுருக்கேன். ஆனால் இப்போல்லாம் நான் எல்லாமே வெளியில் தான் வைப்பேன். கீரையை வந்து மூடி வச்சு வைக்கிறதில்ல. இதுக்கு இந்த பருப்பு வேக வச்சாச்சு, இதையும் மேஷ் பண்ணி வச்சுட்டேன்.
ஓ,
ப்ரோட்டீனுக்கு பருப்பும் கிடச்சிரும், கீரையில் கீரை சத்தும் கிடச்சிரும். அதாவது க்ரீன்ஸ் உடைய சத்தும் கிடச்சிரும் நமக்கு. கொஞ்சமாக ரைஸு அதில் வந்து இதை போட்டு நெய் ஒரு ஸ்பூன் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுது அதில் சேர்த்து ஒரு கொதி விட்டுடலாம்.
கீரையை விட தக்காளி வெங்காயம் தான் இப்போ தெரியுது. கீரை கொஞ்சமாயிடுச்சுலா.
நல்லா ஒரு கட்டு கீரை. இதோடு நம்ம கொஞ்சம் வாஷ் பண்ணி அந்த தண்ணியை சேர்த்துடலாம். வாஷ் பண்ண தண்ணியை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். அப்புறம் பருப்பை சேர்த்துட்டா அவ்வளோதான்.
ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். மாங்காய்.
ஃபுல்லாக நல்லா சத்து.
குழம்பு கூட்டு எல்லாம் ஒரே இதில்.
நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பை விட்டுடலாம்.
ம்.
கொதி வருது, கொஞ்சம் நல்லா அந்த பொடி பச்சை வாடை போட்டோம்.
சூப்பராக நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இந்த பருப்பு அதில் கொட்டிட வேண்டியது, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. இதான் நல்லா கொதி வருது. கரண்ட்டும் போயிடுச்சு.
கரண்ட் போயிடுச்சு.
நல்ல வேலை அரைச்சி வச்சதுனால. இப்போ இந்த பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம்.
இரு, நான் கிட்டத்தில் காமிக்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம்.
இந்த பருப்பை இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுரும். கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா
வாவ்,
சூப்பராக இருக்குது.
இந்த சைடு வாங்க. நீங்கள் அப்படியே அந்த சைடு மறைச்சிட்டீங்க. ஆ, சூப்பராக இருக்குமா. வாவ்.
இந்த பருப்பை போட்டுட்டு ஒரு கொதி வருது, நல்லா வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
என்னங்கம்மா?
அந்த டப்பா வளம்பிட்டு கோலப்பொடி அதில் போட்டு வச்சுக்கணும். துளசி மாதாக்கு
எந்த டப்பா?
எக்ஸோ டப்பா. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம்.
வாவ், சூப்பர்மா.
ஹெல்த்தியான டால். நீ சொன்னல கசூரி மேத்தி, அது வந்து சுக்கா மேத்தி, சாரி வெந்தயக்கீரை, மேத்தியோட மேத்தி டால்.
ம், மேத்தி.
டால்னா என்ன? பருப்பாக தான், பருப்பு போட்ட கூட்டு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சுட சுட சாதம், மாம்பழம் கொஞ்சம், ஒரு 1/4 ஸ்பூன் நெய். இந்த ஹெல்த்தியான யம்மியான ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சதுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்,
நீ பாரு. ஸ்பூன் எடுத்துக்கோ, சுடும்.
கொஞ்சம் ஆறட்டும்.
ஊதிக்க நல்லா. கீரை ரொம்ப ரொம்ப நல்லது வளர்கிற பிள்ளைங்களுக்கு. கிளியராக இருக்குது. சாதத்தில் வச்சு கொஞ்சம் ஊதிக்கோ. கலக்கலா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.